பண்ற வேலையை கணக்கு கூலி போடுங்க. பெருநகரங்களாக இருந்தால் ஒரு மாசத்துக்கு வீட்டை கழுவி விட்டு போடுவோம். மெட்ராஸுக்கு வந்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு வீடு டெய்லி காலங்காத்தால வந்து கூட்டி பெருக்கி அள்ளி பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு போனோம்னா மெட்ராஸ்ல மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும். உங்க ஊர்ல ஐநூறு ரூபாய் கொடுப்பீங்களா? சாதாரண ஒரு ஐநூறு ரூபாய் கணக்கு போடுங்க. மாசம் ஐநூறு ரூபாய். எத்தனை மாசங்கள் கழுவுறா? எத்தனை மாசம் வீட்டை பெருக்கிறா? எத்தனை மாசம் உங்க பெத்தவங்களை பராமரிக்கிறா? எத்தனை மாசம் உங்க வீட்டுல சமைச்சு போடுறா? சமையலுக்கு கணக்கு போடு. எவ்வளவு கொடுக்கணும் நீ? பத்து வருஷம் சமைச்சு போட்டா பத்து வருஷம் ஒரு வருஷத்துக்கு சமைக்கிறதுக்கு எவ்வளவு? ஒரு மாசத்துக்கு சமையல்காரன் குடிச்சா மூவாயிரம் நாலாயிரம் சம்பளம் கொடுக்கணும். கூலி இல்லாத சமையல்காரியாக, கூலி இல்லாத வேலைக்காரியாக, கூலி இல்லாத வீட்டை துடைத்து சுத்தம் செய்கிறவர்களாக என் வீட்டுக்கு வர்றவர்களுக்கு நான் காசு கொடுக்கிறது நியாயமா? அவளிடமிருந்து காசை பெறுவது நியாயமா? எதுக்குமே நியாய அநியாயம் பேசுறோம்ல. ஊர்ல பஞ்சாயத்து ஊர்ல என்ன பேசுறோம்? எதுவா இருந்தாலும் நியாயமா பேசுப்பா, நான் நியாயத்துக்கு நியாயத்தின் பக்கம் தான் நிற்பேன். எல்லாம் பேசுற நீங்க பொம்பளைக்கு காசு கேட்கிறீங்க, அதிலே என்ன நியாயத்தை கண்டீங்க சொல்லுங்க பாக்கலாம். ஒரு பெர்சன்டேஜ் நியாயத்தை காட்டு. அவள்கிட்ட காசு வாங்குறது சரிதான், திருமணம் முடிக்கக்கூடிய பெண்ணிடத்துல பணம் கேட்பது சரிதான். ஒரே ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? ஒரே ஒரு காரணத்தை சொல்ல முடியுமா? அது மட்டுமா? திருமணத்திற்கு பிறகு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறோம். சந்தோஷத்தினுடைய விளைவு எனக்கு சந்தோஷத்தோடு முடிஞ்சிருச்சு, அவளுக்கு சந்தோஷத்தின் பிரதிபலனாக துன்பம் அவளுடைய வாழ்க்கையை துவங்குகிறது. வயிற்றுக்குள்ள கரு வளர ஆரம்பிக்குது. புள்ள வளர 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 அவ படுற கஷ்டம், சாப்பிட முடியல, வாய்க்கு ருசியா திங்க முடியல, சின்னதெல்லாம் வாந்தியா கொட்டுறா, ஓட முடியல, நடக்க முடியல, பாடிப்படியை ஏற முடியல, விறுவிறு இறங்க முடியல, உருண்டு பிறந்து படுக்க முடியல. புளிச்ச மாங்காயும் ஈரமான மண்ணும் டேஸ்டா தெரியுது. உள்ளுக்குள்ள போறது அடப்பட்டு போச்சு. உள்ள போறது தடை, ஆனா உள்ளுக்குள்ள போன உயிரின இருக்கிற விந்து துளி இருக்கிற அது உள்ள இருந்து வளருது. ஒரு சின்ன துளியில லட்சம் மடங்கு கோடி மடங்குல ஒரு பங்கு தான் அவருடைய கருவறைக்குள்ள போகுது. அந்த துளி வெளியில வரும்போது உள்ளுக்குள்ள போனது ஒரு பெர்சன்டேஜ்னா வெளியில வர்றது பல கோடி மடங்கு பெருசா இருக்கும். கண்ணுக்கு தெரியாத சின்ன துளி உள்ள போச்சு, வெளியில வரும்போது மூணு கிலோ புள்ள வரும்.
ஆரம்பத்தில் உள்ள துளியை எடை போட்டா ஒரு கிராம் எடை தேராது, ஒரு அரை கிராம் கிடையாது, ஒரு கால் கிராம் கிடையாது. கணக்கு போட்டா கணக்கு கம்ப்யூட்டர் அடங்காது. அந்த அளவுக்கு வெயிட்லெஸ் ஆயிருந்த அந்த இந்திரிய துளி வெளியே வரும்போது ரெண்டு கிலோ, ரெண்டரை கிலோ, மூணு கிலோ, மூணரை கிலோ குழந்தை பிறக்குது. அவ்வளவு பெரிய உடம்பு எப்படி வந்துச்சு? அவளுடைய உடலில் இருந்த சத்துக்களை உறிஞ்சி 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 அந்த புள்ள வளருது. வளரணும்னா சத்து வேணும்ல, எங்க இருந்து வந்துச்சு அந்த சத்து? அவ உடம்புல இருந்து எடுத்துதான் மூணு கிலோ வளர்ந்துருக்குது. அந்த அளவுக்கு சத்து உள்ள போச்சா? நேற்றைக்கு வரைக்கும் போன சாப்பாடு கூட இன்னைக்கு உள்ள போகல. ஆனா உள்ளுக்குள்ள செலவு அதிகம், உள்ளுக்குள்ள பிள்ளைக்கு தேவை அதிகம். அதுக்காக இந்த சமுதாயம், ஆண்கள் சமுதாயம் இறங்கி காட்டுச்சா? நல்ல சத்தான சாப்பாடு கூட ஆம்பளைக்கு தான். ஏன் ஆம்பளைக்கு தான் சத்து நிறைய தேவைப்படுமா? அதனால கறியை கொண்டு வந்து கொடுப்பான், முட்டையை கொண்டு வந்து கொடுப்பான். முட்டையை பொரிச்சு அவிச்சு வறுத்து ஆம்பளை அள்ளி திருட்டு போறோம். ஒரு கிலோ கறியை வாங்கிட்டு கொடுக்குறோம். பொண்டாட்டி ஒருத்தி இருக்காள, பல பேருக்கு அந்த நினைப்பே கிடையாது. இருக்கிற பூரா வலிச்சு நக்கிவிட்டு லேசா மிச்சம் மிஞ்சாடி சாப்பிட கறி, சில நேரத்துல ஒண்ணு இருக்காது, பழைய கஞ்சியை ஊற தொட்டுக்கிட்டு எல்லாரும் காலி பண்ண பிறகு ஒண்ணுமில்லாத சாப்பாடு திருட்டு எந்திக்கிறா. உண்மையில சொன்னா ஆம்பளைக்கு ஒரு மண்ணு தேவையில்லை. உன் உடம்புல ஒரு பெரிய சக்தி இழப்பு ஒண்ணும் கிடையாது. சக்தி இழப்பு என்பது பெண்ணுக்குத்தான் இழப்பு, அவளுக்குத்தான் தேவை அதிகம், அவளுக்குத்தான் சத்து ஊட்டச்சத்து தேவை. முட்டை அவளுக்கு தேவை, கறி அவளுக்கு தேவை, மீன் அவளுக்கு தேவை. அவளுக்கு தேவை பூரா நீ தூக்கி தின்னுட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மனைவிக்கு ஒரு கணவன் செய்யக்கூடிய கடமை என்ன தெரியுமா? அன் துத்தியுமா இதா தாயும், நீ உண்ணும் போது அவளுக்கும் உண்ண கொடுக்க வேண்டும். எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்க சொல்லுங்க? எத்தனை பேர் சமையல் செஞ்ச மனைவிய பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிடு, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு இருக்கிறீங்க? அதை பத்தி கேள்வியே கிடையாது. கொண்டு வந்து வை, தின்னு முடிச்சுட்டு வேற பார்த்து எஞ்சி பேர் வேண்டியது. அவன் சாப்பிட்டாளா, அவளுக்கு இருக்குதா, நம்ம எல்லாத்தையும் தின்னுட்டோமே, எடுத்து வச்சுப்புட்டு நமக்கு தூக்கி வச்சாளா, அதை எடுத்து வைக்காம எல்லாத்தையும் தூக்கி வச்சாளா? ஒரு வார்த்தை கேட்டீங்களா? அவளுடைய உடம்புல இவ்வளவு பெரிய சக்தி இழப்பு ஏற்படுது, அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சால, அந்த கஷ்டத்துக்கு நீ கொடுக்கணுமா வாங்கணுமா சொல்லு, நியாயம் சொல்லு. முஸ்லீமா நீங்க? வறுமையை வச்சு உங்களுக்கு கிடைக்குமா? திருக்குரான் பொம்பளைக்கு குடுங்குது, பொம்பளை திறந்து வெக்கம் கட்டத்தனமா வாங்குறிய.
அதுவும் எந்த அளவுக்கு கொடுமை, உள்ளுக்குள்ள அவ்வளவு பெரிய சிசுவை வளர்த்து ஆளாக்கி பத்து மாசம் சிரமப்பட்டு கை காலெல்லாம் வீங்கி மருத்துவத்துக்கு மேல மருத்துவம் பண்ணி அந்த சிசுவை உலகத்துல கொண்டு வந்து கொடுக்கும் போது அவ படுற வேதனை வார்த்தைகளை சொல்ல முடியாது. சும்மா சொல்லுவாங்க எல்லாரும், மரணத்தினுடைய வாசல் படியை தொட்டு திரும்புறான்னு. நம்மளால சொல்லத்தான் முடியும், உணர முடியல, அந்த வேதனை அனுபவிக்க முடியல. ஆனால் மருத்துவர்கள் சொல்றாங்க, உடம்புல வேதனை இருக்கிற வலி இருக்குத, அந்த வலியை உணர்றதுக்கு ஒரு அளவுகோல் இருக்கு. ஒண்ணு ஒண்ணே அளக்கிறதுக்கு ஒரு கருவி வச்சிருக்கோம்ல, அரிசியை அளக்கிறதுக்கு ஒரு கருவி வச்சிருப்போம். கிலோகிராம் படியை தூக்கி வைப்பார். ஒரு கிலோ படி அள்ளி வச்சு ஒரு கிலோ அரிசி தூக்கி போட்டு நிறுத்தி தருவாங்க. துணி கடையில போய் ஜவுளி கடையில போய் துணியை வாங்குறோம். துணியை அளக்கிறதுக்கு மீட்டர் டேப்பை தூக்கி அளந்து ஒரு மீட்டர் ஒன்றரை மீட்டர் கிழிச்சு கொடுப்பாரு. பால் பால் கடையில போய் நிக்கிறோம், ஒரு லிட்டர் அரை லிட்டர்னு லிட்டரை வச்சு அளப்பாரு. ஒரு ஊருக்கு இன்னொரு ஊருக்கு இடையில இருக்கிற தூரத்தை அளப்போம் கிலோமீட்டருங்கிற கணக்குல. கிலோமீட்டரு, மீட்டரு, லிட்டரு, கிலோகிராமு. அது மாதிரி மனுஷனுடைய உடம்புல ஏற்படுற வேதனை இருக்க, வலி இருக்க, அந்த வலியை அளக்கிறதுக்கு ஒரு அளவு இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்கு. அதுக்கு பேரு டால்னு சொல்லுவாங்க. கிலோகிராம் மாதிரி லிட்டர் மாதிரி உடம்புல அடிச்ச உடனே வலிக்குத, ஓங்கி ஒரு அடி அடிக்குது, இப்போ அடிச்ச உடனே என் கையில எனக்கு வலிக்குது, அந்த டால் அளவுகளை வச்சு பார்த்தா இது எத்தனை டாலுன்னு சொல்லுவாங்க. இப்ப அடிச்ச அடியினுடைய இந்த வலியினுடைய வேதனை அளவு பத்து டாலு, எட்டு டாலு, இருபத்தஞ்சு டாலு, முப்பது டாலுன்னு டால் என்ற அளவால் அளப்பார்கள். மருத்துவர்கள் சொல்றாங்க, அதிகபட்சமா ஒரு மனுஷனுடைய உடம்புல அறுபது டால் வேதனை ஏற்படுத்தலாம். அடியினுடைய வேகம் கூடி அறுபது டால் வரைக்கும் அடிச்சா ஒரு மனுஷன் தாங்குவான். அந்த அறுபதை தாண்டிச்சுன்னு வச்சுக்குவோம், மனுஷன் உடம்பு தாங்க. அதுக்கு மேல ஆள் காலி பிளாட். அதுக்கு மேல சகாதா கருமை ஓடி அடக்கம் பண்ண வேண்டியதான். அறுபதை தாங்கினா பாடி தாங்காது. இது மருத்துவம் சொல்கிறது. ஆனா பிரசவ நேரத்தில் ஒரு பெண் அடையக்கூடிய வேதனை என்ன தெரியுமா? பிரசவ நேரத்தில் ஒரு பொம்பளையுடைய உடல்ல ஏற்படுற வேதனை சால் தெரியுமா? அறிவியல் சொல்கிறது, அறுபதை தாண்டி ஒரு பெண் எழுபது டால் வேதனை அனுபவித்து குழந்தையை இந்த உலகத்திற்கு பெற்றுத் தருகிறாள். அதனால தான் பல பொம்பளைங்க பிரசவ நேரத்துல வேதனை தாங்க முடியாம அறுபதை கடந்த உடனே இறந்து போகக்கூடிய காட்சியெல்லாம் நடக்குது. இவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்று தந்தாலே யார் புள்ள? அவளுக்கு மட்டுமா புள்ள? இன்னும் சொல்ல போனா சமுதாயத்தின் பார்வையில அது அவ புள்ளையே இல்லை, நம்ம புள்ள.
பள்ளிக்கூடத்துல பிள்ளைய கொண்டு போய் பெயர் கேட்க போறோம். யார் புள்ள? அவர் பேர் மேல எழுதுவாரு, புள்ள பேரு. கீழே பெத்தவங்க பேரு. எந்த பெத்தவங்க? தாயார் தகப்பனார் ரெண்டு பேர் இருக்கிறார். தாய் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறா பெத்தெடுக்கிறதுக்கு. தாய் பேரை காணோம், தானா பேனா எழுது, ஒரு கோடம் போட்டு விட்டுறோம். என்ன தானா பேரா? தகப்பனார் பேரு எழுது. தாயார் பேரை கேட்க மாட்டாங்க. யார் பிள்ளைடா? ஹதீஜா பீவி ஆயிஷா பேச்சே இல்ல. அதான் அப்துல் ரஹ்மான் மேல திரு அப்துல் ரஹ்மான், கீழே திரு அப்துல் காதர். தகப்பனார் பேர் தெரியாட்டி சமுதாயத்தில் கேவலம். தகப்பன் தான் அவன் உண்மையில பெத்தவனா. ஆனா உண்மையில பெத்தது யாரு? அதுக்காண்டி கஷ்டப்பட்டது யாரு? உடல் உழைப்பை கொடுத்தது யாரு? வேதனையில சிக்கினது யாரு? வேதனையுடைய உச்சத்தை அனுபவிச்சது யாரு? உலகத்துல அந்த பிள்ளைய கொண்டு வந்து